முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கேது பகவான் திசை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி என்னும் நட்சத்திரம் ராசி நட்சத்திரமாகவோ அல்லது லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரமாகவோ அல்லது லக்ன அதிபதி நின்ற நட்சத்திரமாகவோ அமையப்பெற்றவர்களும், லக்னத்தில் கேது பகவான் அமர்ந்து அமையப்பட்ட ஜாதக அன்பர்களும், ஆறாம் பாவத்தில் கேது பகவான் அமர்ந்து அமையப்பட்ட ஜாதக அன்பர்களும், 12ஆம் பாவத்தில் கேது பகவான் அமர்ந்து அமையப்பட்ட ஜாதக அன்பர்களும், தந்தையாரினிடமும் மாமனாரினிடமும் மருத்துவரினிடமும் தலைமைத்துவத்தினிடமும் முதலாளிகளினிடமும் இந்த கேது பகவான் திசையில் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு மேற்கூறிய ஜாதக அமைப்பை கொண்ட அடியார்களுக்கு ஏதேனும் தகவல்கள் தனது தந்தையாரின் மூலமாகவோ அல்லது தனது மாமனாரின் மூலமாகவோ அல்லது அவர்களினுடைய மருத்துவர்களின் மூலமாகவோ அல்லது அவர்களினுடைய தலைமைத்துவத்தின் மூலமாகவோ அல்லது அவர்களினுடைய முதலாளிகளின் மூலமாகவோ ஏதேனும் தகவல்கள் கிடைத்தால் கிடைக்கப்பெற்ற அந்த தகவல்களை நன்கு ஆராய்ந்து கிடைக்கப்பெற்ற அந்த தகவல்கள் இவர்களுக்கு சரி வருமா சரி வராதா என்பதை சுய சிந்தனைக்கு உட்படுத்தி அதன் பிறகே கிடைக்கப்பெற்ற அந்த தகவல்களை இவர்கள் செயல்படுத்த வேண்டும் என்பதில் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் இந்த கேது திசையில் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக இவர்களின் மூலமாக நமக்கு நன்மையும் கிடைக்கும் தீமையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் நாம் தான் நன்கு சிந்தித்து செயலாற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கேது பகவான் திசையில் விநாயகப் பெருமான் வழிபாடும் சிவபெருமான் வழிபாடும் நன்மை தரும் என்பதால் அருகம்புல்லை நட்டு பராமரித்து வருவதும் வில்வ மரக் கன்றுகளை நட்டு பராமரித்து வருவதும் இவர்களுக்கு கூடுதல் நன்மை சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கேது பகவான் திசையில் இதுவரை நாம் முடிக்கப்படாத ஏதேனும் கடமைகள் இருந்தால் அந்த கடமைகள் தர்ம நெறியில் இருந்தால் அந்த கடமைகளை முடிந்த அளவிற்கு விரைவாக செய்து முடிப்பது நன்மையை தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்தறியார்களே, இறை சிந்தனையோடு தர்ம நெறியோடு வாழக்கூடிய அன்பர்களுக்கு எந்த திசை நடந்தாலும் அத்தனை திசையிலும் இறை அருள் நமக்கு பரிபூரணமாய் காத்தருளும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.